Spiritual ஜோதிடம் நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் மூணாம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், ஏழாம் வீடான மீனத்தில் ராகுவும், எட்டாம் வீடான மேஷத்தில் குருவும், ஆறாம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் எட்டாம் வீ லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூ தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழை உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது. சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடைக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களை பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக நூறு சதவீதம் நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. காலபுருஷ ராசி தத்துவத்தில் பதினோராவது ராசியான கும்பராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வணக்கங்களுடன் உங்களுடைய ராசி பலன்கள் இந்த வருட கிரக நிலைகளுக்கு ஒட்டி நம்ம பார்க்கும்போது ஜென்ம சனி பயப்பட வேண்டாம். ஜென்ம சனி பயப்பட வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, திருப்பி திருப்பி சொல்கிறோம்னா அதில் காரணம் இருக்குன்னு அர்த்தம். ஜென்ம சனி உங்களை ஏற்கனவே பாதச்சனியாக இருக்க காலகட்டங்களே போட்டு வாட்டி வதைச்சிட்டார். எத்தனையோ பேரை நம்ம பார்த்துட்டோம் கண்ணோட. ஜாதகம் பார்க்க காசு இருக்காது, சேர்த்து வச்சுட்டு வந்து நம்மகிட்ட பார்ப்பாங்க. அவ்வளோ துயரங்களை கொடுத்தவர் இந்த ஜென் பாதச்சனி. அதனால் ஜென்மச்சனி காலகட்டங்களில் உங்களுக்கு துயரம் அந்த அளவுக்கு இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். எத்தனை சதவீதம்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபது சதவீதம் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஏகப்பட்ட ஜாதகங்கள் நான் அந்த ஏழரை காலகட்டங்களில் குறிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு ப நான் பார்த்துட்டேன். ரொம்ப அதை பணத்துக்கு பிரச்சனை, பொருளாதாரத்துக்கு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்ப உறுப்பினர்களால் பிரச்சனை, இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக போராடிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த பாதச்சனி காலகட்டங்களில் அவங்களுக்கு திருமணம் நடந்தது, குழந்தை பாக்கியம் கிடைச்சிது. அப்போ ஜென்மச்சனி கெடுதியா அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு ஆதாரங்களோடு நான் சொல்கிறேன், ஜென்மச்சனியில் தான் குழந்தை கிடைக்கும், திருமணம் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். அப்போ ஜென்மச்சனி காலகட்டங்களை நம்ம வெறுப்போடு பார்க்குறது தவறு. அதே மாதிரி ஜென்மச்சனி காலகட்டங்களில் கருப்பு நிறங்களை பயன்படுத்தக்கூடாது, கருப்பு நிறங்களை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக படிக்கக்கூடிய குழந்தைங்க, இந்த பசங்க, முக்கியமாக இந்த நைன்த்து டென்த்து படிக்கக்கூடிய பசங்க ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா ஏழரை சனி என்ன செய்வார்னா படிப்பை கெடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுவார்.
அந்த படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்திட்டீங்க அப்படின்னா படிப்பில் நல்ல மார்க் வாங்கி கொடுத்துருவார் இந்த சனி பகவான். ஸோ அதனால் ஸ்டடீஸில் பசங்க கவனம் செலுத்தணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். கும்பராசி பெண்கள் குடும்பத்தை கட்டி ஆள்றதுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா கும்பம் வந்து சேமிப்பு ராசி. அதே மாதிரி குடும்பத்தையும் ஒரு கோழி குஞ்சை காப்பாற்று போல் காப்பாற்றுவாங்க. இந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு மன அழுத்தங்கள் அந்த அளவுக்கு இருக்காது. சந்திரன் மனக்காரகன், சனி அழுத்தத்துக்கான காரகன். அவர் பாதச்சனியாக இருக்கும்போதே நிறைய துயரங்களை உங்களுக்கு கொடுத்துட்டார். இனி அவ்வளவு துயரங்கள் உங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த குருவுடைய பொசிஷன் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. மூணாம் வீட்டு குரு லாப குரு. மூணாம் வீடு அப்படின்றது மூணாம் இடம் அப்படின்றது வெற்றி ஸ்தானம். மூணாம் இடம் கை அப்படின்றது தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் மூணாம் இடம். அப்போ மூணாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குருனால உங்களுக்கு ஜென்மச்சனியுடைய பாதிப்புகள் குறைவாக தான் நடக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டை சனி பகவான் குரு பகவான் பார்ப்பார். அப்போ ஒன்பதை குரு பார்த்துட்டாருன்னா ஜென்மச்சனியுடைய வீரியம் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. இதனால தான் நம்ம சொன்னோம் ஜென்மச்சனியில் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி. சரி, உங்களுக்கு என்ன பரிகாரம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிறங்களை பயன்படுத்த வேண்டாம். இது ஒரு அட்வைஸ். லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு முக்கியமாக நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வழிபாடு தான். துளாராசியினுடைய நடு நட்சத்திரமாக இருக்கக்கூடியது சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர். சுவாதி நட்சத்திரம் முத்து. அந்த சுவாதி நட்சத்திரம் தாம்பத்தியத்துக்கான நட்சத்திரம், ஒற்றுமைக்கான நட்சத்திரம். ஸோ நீங்கள் சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜென்மச்சனியுடைய தாக்கம் உங்களுக்கு எல்லளவு கூட இருக்காது. அந்த சுவாதி நட்சத்திரத்துல தான் சனி உச்சபலமே அடைகிறார். அங்கே தான் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. நீங்கள் வ வழிபாடு நான் வலிமையான பரிகாரத்தை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஜென்மச்சனி அப்படின்றதுனால நம்ம இதை எடுத்திருக்கோம். ஜென்மச்சனி காலகட்டங்களில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். சுவாதி நட்சத்திரத்தன்றைக்கு வழிபடணும், அதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பொ பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சு சதவீதம் நற்பலன்களும் இருபத்தஞ்சு சதவீதம் தீய பலன்களும் உண்டு. தீய பலன்கள் இருபத்தஞ்சு சதவீதம் தான், தொண்ணூ எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்ல பலன்கள் தான் இருக்குது. ஸோ கும்பராசிக்காரங்க கவலையை விடலாம், கவலைப்பட வேண்டாம், நல்லா தான் இருக்குது.